சாக போறவன்டா அவனுக்கு வாங்கி கொடுறான்.
ம்.
இதுதான் போலீஸுடைய மனிதாபிமானம். 1 லட்சம் கோடி உற்பத்தி ஆகுற பொருள்ல 10,000 கோடி ரூபாய் ஸ்கிராப்.
ம்.
பல கொலைகள் வரைக்கும் நடந்திருக்கு. எதுக்கு?
ம். இதுக்காக.
ஸ்கிராப் பிசினஸ்ல. அயோத்தி குப்ப வீரமணியை அடக்கவே முடியல. திமுக கூட்டத்தை அடிச்சு ஓட விடுறான்.
ம்.
கருணாநிதியை தப்பிச்சு ஓடுறாரு, வேட்டியெல்லாம் ஊத்து. அருள்நிதியை நடிகராக்குனதே ஸ்கிராப் ஆனந்தம் தான். இந்த ஸ்கிராப் மாஃபியாக்கள் பல கோடி ரூபாய் இதுல வியாபாரம்.
ம்.
இந்த என்கவுண்டர் அத்தனையுமே அரசியல் பின்னணி உடைய என்கவுண்டர்.
ம். என்கவுண்டர்.
வெள்ளத்துறை செய்த அத்தனை என்கவுண்டருமே அரசியல் படுகொலை, பச்சை படுகொலை, அரசியல் படுகொலை.
ம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வெள்ளதுரை ஒரு காவல்துறை அதிகாரி, இன்றைக்கு பல்வேறு சமூக விரோதிகளை சுற்றி வீழ்த்திய ஒரு மாபெரும் காவல்துறையின் அதிகாரி கூட சொல்லலாம். இன்றைய தினத்தில் வந்து ஓய்வு பெற நான்கள் முன்ன இந்த நாள்ல வந்து அவர் ஓய்வு பெறுறாரு. ஆனா நேற்றே வந்து அவருடைய சஸ்பெண்ட் ஆர்டர் அவர் கையில் கொடுத்தாங்க. இதுக்கான காரணங்கள் அரசியல் காரணங்களா இருக்கலாமா, இல்ல எப்படி உங்க பார்வையில நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்போ வெள்ளைத்துறை இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தில் கலந்து கொண்டவர் அல்ல.
ம்.
பல பேரை எதிரிகளை துவாம்சம் செய்தவர் அல்ல.
ம்.
பங்களாதேஷ் போர்ல கலந்து கொண்டவர் அல்ல.
ம்.
அதிகார வர்க்கம் யாரை
கை காட்டுகிறதோ
அவரை கையை காலை கட்டி 50 போலீஸை கூட்டிட்டு போய் பிடிச்சி 3 நாள் கையை காலை கட்டி அதே நிலையில படுக்க வச்சு 3 நேரம் அவனுக்கு பிரியாணியை கொடுத்து சாக.
ம். ம். ம்.
நீங்க என்கவுண்டர் ஒருத்தனை பண்றான் போலீஸ் கஸ்டடியில் நீங்க முடிவு பண்ணிட்டானா போலீஸு 3 நேரம் அவனுக்கு என்ன கொடுப்பாங்க?
ம். பிரியாணி தருவாங்க.
பிரியாணி. தெரிஞ்சுங்க.
ம்.
ஏன் சாக போறவன்டா அவனுக்கு வாங்கி கொடுறான்.
ம். ம்.
இதுதான் போலீஸுடைய மனிதாபிமானம்.
ம்.
அப்போ இப்படித்தான் வெள்ளதுரை சுடப்பட்ட அயோத்திக்குப்ப வீரமணி உட்பட அத்தனை பேருடைய என்கவுண்டர்களும் அதிகார வர்க்கம் எதை சொல்லுகிறதோ அதை செய்வார்.
ஆமா.
நீங்க சிவகங்கையிலையும் அப்படித்தான் நடந்தது, வீரப்ப மேட்டர்லையும் அப்படித்தான் நடந்தது. இப்போ காவல்துறையில ஒருவனுக்கு தொடர்ந்து பிரியாணி கொடுக்கப்பட்டால் அவன் என்கவுண்டர் செய்யப்படுவதற்கு தயார்படுத்துகிறான். நீங்க கசாப் கடைக்காரன் அறுக்க போற ஆளுக்கு தான் நிறைய இடதலையா கொடுப்பான். ஏன்? கொஞ்சம் வெயிட் போடட்டும்.
அது வெயிட்டா இருக்கு. ஆமா.
ஆனா மனிதனை கொல்வதற்கு முன்பு அந்த பாவம் தன்னை சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக காவல்துறையில இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர் வரைக்கும் பிரியாணி வாங்கி வாங்கி கொடுப்பான். அவன் சாவம், அவனுடைய உயிரை யாரோ ஒருவன் பலன் பெறுவதற்கு அழிக்க போறான். இந்த பாவம் நம்மளை பிடிச்சிடக்கூடாது. பாவத்தை கழிப்பதற்காக அவனை நல்லா பார்த்துக்குவான். பிரியாணி சாப்பிட்றான். இதுதான் காவல்துறையினுடைய கடமை. காஞ்சிபுரம் ஏடிஎஸ்பியாக ஒரு கிரைம் பிரான்சில் பணியாற்றிய பொழுது 3 பேர் இப்படி என்கவுண்டர் பண்ணி கொல்லப்பட்டார்கள். இந்த 3 பேருமே ஸ்கிராப் மாஃபியாக்கள். ஸ்கிராப் மாஃபியாக்கள்.
மாஃபியாக்கள்.
நீங்க திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய பன்னாட்டு கம்பெனி, பெரிய கார்பரேட் கம்பெனிகள், நோக்கியோ, ஹுண்டாய், டொயோட்டோ, இப்படி பல கம்பெனி ஏறக்குறைய 1 லட்சம் கோடி கார் தொழிற்சாலை, கனரக இயந்திர தொழிற்சாலை, இப்படி பல நூற்றுக்கணக்கான மிகப்பெரிய ஃபோர்டு கம்பெனி, இப்படி எல்லாமே இந்த மாவட்டத்துக்குள்ள வருது.
ஆமா.
ஏன்னா இந்த மாவட்டத்திலிருந்து மிக அருகாமையில் துறைமுகம். நீங்க இப்ப பஸ்ல எல்லாம் பார்த்தா தமிழகத்தில் பிறக்கும், உலகம் முழுக்க பயணிக்கும்.
பயணிக்கும்.
ஹுண்டாயோ டொயோட்டாவோ,
எல்லாமே
ஹுண்டாய், டொயோட்டோ, சுசுகி, இன்னொரு கம்பெனி ஹுண்டாய், டொயோட்டோ, சுசுகி, ஹோண்டா, இத்தனை கம்பெனி, டொயோட்டா, ஃபோர்டு, இப்படி 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு இவர்களுடைய வருட வர்த்தகம்.
ஹோண்டா, வர்த்தகம்.
இதுல 10% கழிவு, ஸ்கிராப், துத்தநாகம், தாமிரம், பித்தளை, ஸ்டீல், இப்படி எல்லா மெட்டீரியலும் எத்தனை பர்சன்ட் கழிவு?
ம். ம். 10%.
10%.
ம்.
1,00,000 கோடி உற்பத்தி ஆகுகிற பொருள்ல 10,000 கோடி ரூபாய் ஸ்கிராப்.
ம். ம்.
இதுதான் அங்க பல ரவுடிகள், பட்டப்பை குணா, கட்டப்பை குணா உட்பட அத்தனை பேரும்.
ம். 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 ம்.
நீங்க அதான் ஒரு ஒரு கிரைம் ரிப்போர்ட் சொல்றாரு, முதல்ல ரவுடியெல்லாம் புட்டியில பணம் கொண்டு போவான், இப்போ சாக்கு மூட்டையில சாக்கு கோணியில கொண்டு போறாங்கிறாரு.
ம். ம். ம்.
அதாவது 3 மாவட்ட எஸ்பிக்கள் என்ன பண்றாங்கன்னா,
ம். ம்.
தொழிலதிபர்கள், காஞ்சிபுரம் எஸ்பி, அதே போல திருவள்ளூர் எஸ்பி,
ம். ம்.
இந்த 3 மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், அதாவது திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த 3 எஸ்பி, காஞ்சிபுரம் எஸ்பி சண்முகம், அதே போல திருவள்ளூர் எஸ்பி சீனிவாச பெருமாள், இந்த இவர்கள்ட்ட தொழிலதிபர்கள் கொண்டு போய் வருஷம் 5 கோடி ரூபாய் கொடுத்துருவோம், எங்க உசுருக்கு நீதாயா உத்தரவாதம்.
ம். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ம். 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 அது.
எப்ப எந்த ரவுடி தூக்குவான்னு தெரியாது.
ம்.
எல்லா ரவுடிகளும் எங்க? காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்துல தான் பல கொலைகள் வரைக்கும் நடந்திருக்கு.
ம். ம்.
எதுக்கு?
ம். இதுக்காக ம்.
ஸ்கிராப் பிசினஸ்ல. இன்னைக்கு செல்வ பெருந்தகை ஸ்கிராப்ல நம்பர் 1.
ம். ம். ம்.
ரெண்டாவது தாமோ அன்பரசன், கலைஞருடைய மகன் யாருன்னு கேட்டீங்கன்னா மு.க.
ம். ம்.
தமிழரசு, அவரை இயக்குவது ஸ்கிராப் ஆனந்தன்.
ம். ம். ம்.
இத்தனை பேரும் இந்த ஸ்கிராப் தொழில பல ஆயிரம் கோடி கழிவுகளை பங்கு போட்டுக் கொள்கிறார்கள்.
ம். ம். ம்.
முதலமைச்சர் அலுவலகமே நேரடியாக கட்டுப்படுத்துது.
ம்.
இது தாமோ அன்பரசன் ஒரு ரவுடி,
ம்.
அவருடைய ஆட்களை கிராஸ் பண்றாரு.
ம். ம்.
எடுக்கக்கூடாத கம்பெனியில உன்னை தாமோ அன்பரசன் போனை போட்டு, ஏப்பா நம்ம கட்சி வளர்க்கணும், நம்ம கட்சிக்காரன், அவனுக்கு நீ ஏன் தொந்தரவு பண்ற, உள்ள இருக்கிறியா வெளியே இருக்கிறியா, யார் கேட்கிறா?
ம். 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 அமைச்சர்.
அமைச்சர் கேட்கிறாரு.
ம்.
அப்ப அந்த ரவுடி சொல்றான், நீ இருக்கணுமா இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணணும்.
ம். ம். அவ்வளவு தைரியமா?
அவ்வளவு தைரியம்.
ம்.
உடனடியாக வெள்ளத்துறை கொண்டு வந்து இங்க போடப்படுகிறார்.
ம்.
இந்த கையை காலை கட்டி என்கவுண்டர் பண்ணுகிற வெள்ளத்துறை.
ம். நல்லதுரை.
நீங்க அயோத்தி குப்ப வீரமணியை அடக்கவே முடியல.
ம்.
காரணம், ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது சீரணி அரங்குல அந்த கூட்டத்துல நானும் இருந்தேன் 2002-3 வாக்குல.
ம். ம். ம்.
திமுக கட்சி 1 கோடி தொண்டன் உள்ள கட்சியை 100 பேர் அயோத்தி குப்பம் வீரமணி ஆட்கள் அருவாரோட இறங்கி திமுக கூட்டத்தை அடிச்சு ஓட விடுறான். கருணாநிதியை தப்பிச்சு ஓடுறாரு, வேட்டியெல்லாம் ஊத்து விட்டுட்டு. நான் அந்த கூட்டத்தை நானே பார்த்தேன் சீரணி அரங்குல. அப்போ இந்த அயோத்திக்கு இப்போ வீரமணியை அப்ப கமிஷனர் முத்துக்கருப்பு இவர்கள் தான் அவரை பாதுகாத்து வளர்த்தி விட்டாங்க. ஏன்னா ஒரு கோஷம் போட்டாங்க. முத்துக்கருப்ப மனைவியை பத்தி பேச போனேன், இப்ப கேஸ் கோஷம் போட்டு போனா நான் பார்த்தேன் ட்ரிபிளிகன்ல ஹை ரோட்ல. அப்போ அதே போல விஜய் ஒரு படத்துக்கு கமிட் பண்றோன்னு போய் ஒரு புது பட தயாரிப்பாளர் கேட்கறாங்க, கால் ஷீட் கொடுக்கல. இன்னைக்கு அந்த குழந்தை இன்னைக்கு இளைஞனாகி சினிமா டைரக்ட் பண்ண போறான் லைக்காவில். இந்த குழந்தைய கால் ரெண்டையும் முடிச்சு அப்படியே தூக்கணும் வீரமணி. எல்லாம் யாரு பின்னணி?
அரசியல் பின்னணி, ஆளுங்கட்சி.
ஆளுங்கட்சி அரசியல் பின்னணி. அந்த அயோத்தி குப்ப வீரமணிய அதே ஜெயலலிதா அழித்தார். அழிப்பதற்கு வெள்ளத்துறை பயன்படுத்தப்பட்டார். இதுதான் கதை. வெள்ளத்துறையை பொறுத்த வரைக்கும் வீரப்பனுடைய என்கவுண்டர் விஜயகுமாருடைய செல்ல புள்ள, எஸ்ஐயாக இருந்தவர் இன்ஸ்பெக்டர் ஆகி டிஎஸ்பி டபுள் ப்ரொமோஷன் கொடுத்தாரு, டிஎஸ்பி ஆனார்.
ஆமா.
வீரப்பனுடைய என்கவுண்டர்ல நீங்க வீரப்பனை பிடிச்சி நீங்க அவனை ஏமாத்தி முத்துலட்சுமியுடைய சிறிய தகப்ப சித்தப்பா மோர்ல குளோரோஃபார்மை கொடுத்து மயக்கமடைய வச்சு அவனை மயக்கம் தெளிய வச்சு சேத்துக்குடி கோவிந்தனையும் வீரப்பனையும் உடலில் இருக்கிற எலும்புகள் முழுக்க உடைக்கப்பட்டது. சேத்துக்குடி கோவிந்தனையும் வீரப்பனையும். இதை செஞ்சவர் யாரு? நம்ம விஜயகுமார் தான். விஜயகுமாருடைய சிஷியன் தான் வெள்ளத்துறை.
வெள்ளதுரை.
வெள்ளத்துறை என்ன பண்றாரு? முழுக்க போலீஸ் செட்டப்ல அந்த வீரப்பனுடைய உடலை எடுத்துட்டு வரும்போது அவன் உயிரோடு இருக்கிறான், தப்பிச்சு ஓட போறான், மாலத்தீவுக்கு போக போறான், மொரிசியஸுக்கு போக போறான், இலங்கை போக போறான்னு சொல்லி ஒரு கதையை கட்டி இவரு அந்த வேன் நிறுத்தாம போனா கையெறி குண்டை வீசணும். இவர் பாயத்துல எங்க வீசுறாரு? எதிர்பக்கம் வீசுறாரு. பிளட்டி யார் திட்டுறா? விஜயகுமார். அங்க இருந்த அதிகாரிகள் பல புத்தகத்தில் பதிவாயிருக்கு. இதுதான் வெள்ளத்துறையுடைய கதை. இப்போ 3 பேரை என்கவுண்டர் செய்து இந்த ஸ்கிராப் பிசினஸ திமுக கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருது. அப்படி திமுக கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருகிற பொழுது ரவுடிகளோடு சேர்ந்து இவரே ஸ்கிராப் பிசினஸ் எடுத்து மைத்துனர் ஒரு பெரிய தொழிலதிபராக்கிட்டார். யாரு?
அமைச்சர் வெள்ளதுரை.
வெள்ளத்துறை. வெள்ளத்துறை மைத்துனர் பெரிய ஸ்கிராப் வியாபாரி, 200 கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காரு.
நீங்க எங்க கொடுக்கணுமோ அங்க கொடுக்கல.
ம். ம்.
திமுக நீங்க கட்ட வேண்டிய கப்பத்தை திமுகவை எந்த ரவுடி எதிர்க்கிறானோ அவன் என்கவுண்டர் செய்யப்படுவான்.
ம். கட்டல.
இதுதான் எழுதப்படாத விதி. அதிமுக ஆட்சி காலத்துல யார் ஸ்கிராப் எடுத்தாங்கன்னா தீபக், தீபாவுடைய அண்ணன் தீபக். இவருக்கு எடுத்து கொடுத்தவர் யாரு? ஸ்கிராப் ஆனந்தன். அவர்தான் இப்போ முதல். இப்போ ஸ்கிராப் ஆனந்தன் யார்கிட்ட இருக்காருன்னா மு க தமிழரசு கிட்ட இருக்காரு. அதிமுக இருந்து இப்ப திமுக வந்து ஒட்டிக்கிட்டார்.
திமுக போயிட்டு. ம்.
அவர்தான் தசரபுரத்துல பெரிய பங்களா வாங்கி கொடுத்து தமிழரசை கொண்டு போய் எங்க குடி வச்சிருக்காரு?
ம். நசர்
தசரதபுரத்துல. இப்போ அருள்நிதியை நடிகராக்குனதே ஸ்கிராப் ஆனந்தன் தான்.
ம். ம்.
ஸ்கிராப்ல 10 கோடி 20 கோடி 50 கோடி சாதாரணமா வரும்.
ம்.
இதுலதான் இந்த காசுலதான் அருள்நிதி பட தயாரிப்பாளரா ஹீரோவா மாறுனது.
ம்.
இப்படி இந்த ஸ்கிராப் மாஃபியாக்கள் பல கோடி ரூபாய் இதுல வியாபாரம். இப்போ காங்கிரஸ் கட்சி தலைவரான செல்வ பெருந்தகையுடைய தொகுதி, அவரை மீறி அங்கே எவனும் ஸ்கிராப் எடுக்கக்கூடாது ஸ்ரீபெரும்புதூர்ல.
ம். ஆமா, ஸ்ரீபெரும்புத்தூர்ல.
அடுத்து அண்ணாமலை சங்கத்தில் போய் சேர்ந்தார்.
ம்.
அண்ணாமலைக்கு ஆதரவாளர்கள் எனக்கு ஸ்கிராப் கொடுங்க.
ம்.
அப்ப படப்பை குணாவை நீங்க திமுக கார்னர் பண்ணுது.
ம்.
படப்பை கூட அண்ணாமலைக்கு வந்து சரண்டர் ஆகிறாரு. அண்ணாமலை பல கோடிகளை கேட்கிறாரு. நேரா ஓடி கன்னியாகுமரி போய் இப்ப மோடி தியானம் பண்ற இடத்துல இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணன் சரண்டர் ஆகிறார். யாரு?
படப்பை குணா.
படப்பை குணா. அதனால அவரு
ம்.
காப்பாற்றப்படுகிறார்.
ம்.
இதுதான்
ம்.
வெள்ளத்துறையினுடைய பின்னணி. ஆக வெள்ளத்துறையை பொறுத்தவரை முழுக்க முழுக்க 2013 சிவகங்கையில நடந்த லாக்அப் டெத் விசாரணைக்காக இப்பொழுது அவர் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்.
ம். ம். ம்.
ஒரு நாளைக்கு முன்னாடினா 2013 அங்க, 2024 அங்க.
ம்.
இதுவரை ஆளுங்கட்சிக்கு விசுவாசமாக நடந்து கொண்டிருந்தார்.
ரெண்டு கட்சிக்குமே,
அதிமுக திமுக ரெண்டு கட்சிக்குமே.
ம்.
இப்போ ஸ்கிராப் பிசினஸ் 200 கோடி சேர்த்ததுக்கு பிறகு ஆளுங்கட்சி இப்போ அவங்க மேல கோவப்பட்டு உள்துறை செயலாளர் நேர்மையான அதிகாரி அமுதா அம்மா, அந்த அம்மா பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல வேலை பார்த்தது.
ம். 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 ம்.
அங்கிருந்து இங்க கொண்டு வந்து இது போன்ற சட்டவிரோத ஆட்களை பணி நீங்க முழுக்க முழுக்க கண்காணிக்கக்கூடிய வேலையை நீங்க அமுதா அம்மாட்ட கொடுத்து, அமுதா அம்மா கடைசி நேரத்துல மிக மன அழுத்தத்தில் இருக்க அந்த அம்மா பல் புடுங்கினா பல்பீர் சிங் ஒரு எஸ்பி என்ன பண்றான், பல் டாக்டரா மாறிடுறான்.
ம். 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 ம்.
நீங்க இதுல சேரன்மா தேவியில ஸ்ரீபுத்தூர்ல என்ன பண்ணா அந்த எஸ்பி பல்லை ஏண்டா எஸ்பி பல்லை புடுங்குவதும் கண்ணை புடுங்குவதும் கிட்னியை புடுங்குவதும் தமிழை இழிச்சவாய பய முட்டா பய தமிழை
ம். பல்ல புடுங்கின அது பெரிய பேசும் பொருள் ஆயிடுச்சு. அது. ம்.
நார்த்தில் அப்படி இருக்கு, அப்படிதான் செய்ய முடியுமா?
வந்து எப்படி செய்யும்?
மீண்டும் அவன் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறான். அப்போ ஸ்கிராப் பண்ணா காப்பாத்துவீங்க, பல்ல புடுங்கினா காப்பாத்துவீங்க, ஸ்கிராப்ல பணம் கொடுக்கலன்னா சஸ்பெண்ட் பண்ணுவீங்க.
பகச்சா என்கவுண்டர் பண்றீங்க.
அப்போ இந்த என்கவுண்டர் அத்தனையுமே அரசியல் பின்னணி உடைய என்கவுண்டர்.
என்கவுண்டர்.
இது 100க்கு 100 சட்டவிரோதமான என்கவுண்டருக்காக வெள்ளைத்துறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு வெள்ளைத்துறை செய்த அத்தனை என்கவுண்டருமே அரசியல் படுகொலை, பச்சை படுகொலை, அரசியல் படுகொலை. இதுல எங்கேயுமே சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டதா இல்ல. அயோத்திக்கு இப்ப வீரமணி வளர்த்தி விட்டது யாரு?
அதிமுக.
அதிமுக.
அதே அதிமுக தான் என்கவுண்டர் பண்றது.
போட்டு போட்டு தள்ளுது. இப்படி பங்குமார வளர்த்தது யாரு?
இது இவங்க திமுக.
திமுக. போட்டு தள்ளுறது யாரு?
திமுக ஆட்சி.
இப்படி எல்லா அதிமுக ஆட்சியில் போட்டாங்க பங்குமார்.
ஆமா ஆமா.
ஆமா. அப்போ இப்படி இந்த சட்ட விரோதிகள், சமூக விரோதிகளை அரசியல்வாதிகள் தன்னுடைய சுயலாபத்துக்கு பயன்படுத்தி கொண்டு வேலை முடிஞ்ச பிறகு அவன் எதுக்க ஆரம்பிச்சிருவான். அபூர்வரா மாறுறாங்குவான் பங்குமாரும் அயோத்திக்கு வீரமணியும். உடனே வெள்ளத்துறைக்கு வேலை வந்துடும். 50 போலீஸ் அனுப்பி அவரை கைது செய்து கொண்டு வந்து கையா காலை கட்டி 3 நாள் படுக்க போட்டு 3 நாள் பிரியாணியா கொடுத்து அப்புறம் அதுக்கு மேல தலையில வெடி வச்சு கொள்வதுதான் என்கவுண்டர்.
என்கவுண்டர்.
இது சரியா அந்த ரவுடி பல முறை அரசியல்வாதிகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருப்பான். பல சட்டவிரோத செயல் செய்வதற்காக அவனை தூண்டி விட்டிருப்பான். இதெல்லாம் எந்த விசாரணை கமிஷனாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் காவல்துறையும் சேர்ந்து எந்த விசாரணை கமிஷனையும், பல்லில்லாத விசாரணை கமிஷன்கள், பாம்புனா பல்லு இருக்கணும், பல்லு இல்லாத பாம்பு எவையா அடிப்ப, பாப்பா யாரை பார்த்தாலும் அடிப்பான். பாம்புனா பல்லு இருக்குன்னு கடிக்கணும். இந்த விசாரணை ஆணையங்கள் பூரா எதுக்குமே பல்லே இல்லை.
இல்ல.
பல்லே இல்லாத பாம்பை என்ன பண்ணுவான்? வித்த காட்ட வச்சுக்குவான்.
<laughs>
இதுதான் நடக்குது. அப்போ பல விசாரணை கமிஷன்கள் போடப்பட்டு பல லாக்அப் டெத்துகள் விசாரிக்கப்பட்டு இதுவரை யாரும் நடவடிக்கை எடுத்ததாக எந்த வரலாறு இல்லை.
காரணம் இல்லை.
இதுதான் முழுக்க முழுக்க என்கவுண்டர் ஏகாம்பரம் நம்ம வெள்ளத்துறையினுடைய கதை என்பது கடைசியா ஒரு நாளுக்கு முன்பு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு பின்னணியில பல கோடி ரூபாய் ஸ்கிராப் பிசினஸ் தான். பல கோடி. நீங்க திருவள்ளூர், காஞ்சிபுரம், காவல்துறை அதிகாரிகள் பல ரவுடிகளோடு கேக்கு வெட்டுறதுக்கு அருவா தான் வச்சிருப்பான். நம்மெல்லாம் சின்ன கத்தி வச்சு கேக்கு வெட்டுவான், அருவா வச்சு கேக்கு வெட்டுவான்.
அவங்க அருவாவோட
அப்ப காரணம் சாக்கு மூட்டையில பணம் அள்ளி கொண்டு போறதுனால தொழிலதிபர் பூரா எப்படா எவன் கடத்துவான்னு தெரியாம காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொழிலதிபர்களும் காவல்துறையை நம்பித்தான் தொழில் பண்ணிட்டு இருக்கான். இதுதான் இப்போ 3 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய என்கவுண்டர்கள் பின்னணியில் இருக்கக்கூடிய அத்தனையுமே ஸ்கிராப் அரசியல் தான். ஸ்கிராப் அரசியல் தான் நம்ம வெள்ளத்துறையை கடைசி நேரத்துல சஸ்பெண்ட் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.